அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்னுடைய ஆசையெல்லாம் உங்களுக்குள்ள அவர் இருக்கணும்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அதுதான் பெரிய சொத்து.
ஆமென்.
அதுதான் மெய்ப்பர்களை பார்த்து தூதன் சொல்றார், ரட்சகர் பிறந்துட்டார்ப்பா, இனி பயப்படாதீங்க.
ஆமென்.
அவர் ரட்சகர். அவருக்கு பேர் என்ன? சேவியர் சொல்லுங்க.
சேவியர்.
உங்களை காப்பாற்றுகிறவர்.
ஆமென்.
நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. நான் பாடி பாடி மகிழ்வே, தினம் ஆடி ஆடி துதிப்பே. நான் பாடி பாடி மகிழ்வே, தினம் ஆடி ஆடி துதிப்பே. எங்கும் ஓடி ஓடி சொல்லுவே, ஜீசஸ்
ஓடி ஓடி
சொல்லுவே, என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவி, என் இயேசு பிறந்து விட்டார், என் இயேசு பிறந்து விட்டார். Happy Christmas, merry Christmas, happy Christmas, merry Christmas, happy Christmas, merry Christmas, happy Christmas.
Merry Christmas.
viduthalai nayagan
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே
Glory பிறந்து விட்டார்.
என்ன ஆனந்தம்.
மீண்டும் சொல்லுப்பா, விடுதலை நாயகன்
விடுதலை நாயகன் எனக்குள்ளே பிறந்திட்டார், எனக்குள்ளே
உள்ளே பிறந்து விட்டார்.
என்ன ஆனந்தம்.
Happy, happy Christmas, merry, merry Christmas, happy, happy Christmas, happy, happy Christmas,
Merry, Merry Christmas,
happy Christmas. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமி
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.
Glory. சொல்லுங்க, இந்த பூமியிலே சொல்லுங்க, இந்த
இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.
சமாதானம், சமாதானமா ஐயா வாழ்க. Glory,
வாழ்க நாமம் வாழ்க, ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
glory, உம் நாமம் வாழ்க. Glory, glory. Glory. இந்த பூமியிலே சமாதான், இந்த சென்ன பட்டணத்துக்கு,
சமாதானமும்
எங்க பகுதிக்கு, இந்த பகுதிக்கு என்ன பேரு?
அமைச்சக்காரங்க
அமைஞ்ச நகருக்கு சமாதானம்.
சமாதானம்,
எங்க குடும்பத்துக்கு,
சமாதானம்,
என் பிள்ளைகளுக்கு, என் வீட்டுக்காரருக்கு, என் துணைவியாருக்கு.
சமாதானம், சமாதானம், சமாதானம்.
அதுதான் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஆமென்.
ஒரு ஜாய், சந்தோஷமோ சமாதானமோ என் உள்ளத்தில்.
என்னுள்ளத்தில் பொங்குதம்மா தோஷமோ சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதம்மா.
சொல்லுங்க, சந்தோஷமோ. Thank you அப்பா. பா. காரணம், இயேசு ராஜா பிறந்து விட்டா, எனக்குள்ளே வந்து விட்டா. இயேசு ராஜா
இயேசுரா பிறந்து விட்டார்,
எனக்குள்ளே.
வந்து விட்டார்.
Happy happy Christmas, merry merry Christmas, happy happy
Happy, happy Christmas.
glory glory
Happy, happy Christmas.
glory.
Merry, Merry Christmas.
Oh
Happy Christmas.
hallelujah, amen, hallelujah, amen, hallelujah.
Hallelujah. Amen.
Jesus, Jesus, Jesus,
Hallelujah. Amen. Hallelujah.
Jesus.
Hallelujah. Amen.
நன்றி அப்பா.
Thank you, Father.
அந்த நிச்சயம் உங்களுக்குள்ள வந்துருச்சா?
Amen.
இயேசு எனக்குள்ள, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம்.
Amen.
இந்த 12 வருஷம் கஷ்டப்பட்டவளை பார்த்து உனக்கு சமாதானத்தோட போ, நோய் நீங்கி நல்லாரு, நீ நல்லாரு.
Amen. Amen.
எல்லாரும் சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க, நோய் நீங்கி நல்லா இருப்பீங்க.
நல்லா இருப்பீங்க. நோய் நீங்க நல்லா இருப்பீங்க.
சமாதான பிரபு வந்திருக்காரு, ஆரோக்கிய நாதர் வந்திருக்கிறாரு, ரட்சகர்.
ஆமென். ஆமென். ரட்சகர்.
இதனாலதான் உலகமெல்லாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. இது வெறும் கொண்டாட்டம் அல்ல, இது வாழ்க்கையில நமக்கு வருகிற மிகப்பெரிய எப்படி கொண்டாட்டம்.
ஆமென்.
நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஃபங்க்ஷன் இல்ல, அவரோடு உறவாடுகிற அந்த வாழ்வு.
ஆமென்.
நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
Thank you, Jesus.
நன்றி அப்பா.
அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா. அவர் வந்ததுனால, எனக்குள்ள இருப்பதனால எனக்கு புது பலன், ஆரோக்கியம்.
புது பல. ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் இன்றைக்கு எனக்கு சுகம் தருகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அவர் அன்பின் அபிஷேகத்தா என்னை நிரப்பி நடத்துகின்றார்.
அபிஷேக்
அவர் அன்பின் அபிஷேகத்தா என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல. சொல்லுங்க, காரம் எனக்கு தன். ஆமென்.
அதிகாரம் எனக்கு தந்தா.
ஹalleluya.
ஆமென்.
Thank you அப்பா.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென். Bless பண்ணுங்கப்பா, bless பண்ணுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
விடுதலை நாயகன். அவருக்கு பேர் என்ன?
விடுதலை
விடுதலை நாயகன். வெற்றியை, வெற்றியை
தருகிறார்.
எனக்குள்ளே என்ன ஆனந்தம். விடுதலை அப்பா அப்பா அப்பா.
நாயக எனக்குள்ளே பிறந்திட்டா, எனக்குள்ளே இருக்கிறார்.
Glory.
என்ன ஆனந்த
Happy happy Christmas.
Christmas, Merry Merry Christmas, happy Christmas, happy happy Christmas, Merry Merry Christmas, happy Christmas.
அல்பனா மாகதரா. Glory Jesus. Amen. Amen. ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம், உற்சாகமா.
Hallelujah.
ஓ
Jesus, Jesus, எங்களுக்குள்ளே நீர் பிறந்து விட்டீர், அற்புதங்களை செய்கிறீர்.
ஓ ஓ
Jesus, Jesus, இயேசு, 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 Jesus, Jesus.
ஓ ஓ ஓ ஓ. ஆமென். ஆமென்.
ஆமென்.
எனக்குள்ள இருக்காரு.
ஆமென். ஆமென்.
ஆமென். நோயிலிருந்து காப்பாற்றுகிறவர், பேயிலிருந்து, அடுத்து பாவத்திலிருந்து காப்பாற்றுகிறார்.
ஆமென். மாற்று. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார்.
எழுதிவிட்டார் இயேசு.
Glory, glory.
பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
Amen. Glory. என் வாழ்வில் நோக்கமெல்லாம் இயேசுவுக்கா வாழ்வதுதான். என் வாழ்வில் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். இயேசுவுக்காய் வாழ்வதுதான். இயேசுவுக்காய். இந்த நிச்சயத்தோடு நீங்க போவீங்க வீட்டுக்கு.
ஆமென்.
மரணத்தை குறித்து பயப்பட மாட்டோம்.
ஆமென்.
நான் கண்ணை மூடுனா அவரை பார்க்க போறேன்.
ஆமென்.
அதனால மரணம் உங்களை பயமுறுத்த முடியாது.
ஆமென்.
சாவு எனக்கு ஆதாயம், வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார்.
இயேசு. ஆமென்.
நான் சாவது ஆதாயம்தான்.
ஆமென்.
என்ன அவரை முகமுகமா பார்ப்பேன்.
ஆமென்.
இந்த உலகத்துக்கு சாவு ஒரு மாதிரி, நமக்கு சாவு பிளஸ்ஸிங்.
ஆமென்.
கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
ஆமென்.
சரி, மரணத்துக்கு சொல்ல விரும்பல. சரி, ஆனா ஒரு சந்தோஷம், பரலோகத்துல உங்க பேரை எழுதிட்டாரு.
ஆமென். ஆமென்.
இவர் பேரை சொன்னா அவர் பேரை எழுதுறாரா? எப்படி?
ஆமென்.
நீங்க இயேசு பேரை சொன்னா உங்க பேரை அவர் பரலோகத்துல எழுதுறாரு.
ஆமென். Jesus.
எழுதிருக்கப்பா, எழுதிருக்கப்பா.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன், எல்லார் பேரும் பரலோகத்தில் எழுதப்பட்டாச்சா?
ஆமென்.
அவங்க மட்டும் கையை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம்.
Hallelujah.
Jesus, உட்காருங்க Sir, சும்மா உட்காருங்க, நான் அப்புறம் உட்காரேன்.
Jesus. Jesus.
நீங்க Jesus,
Jesus.
Jesus, Jesus.
Jesus. Jesus.
ஆமென். இயேசுதான் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, சர்வ வல்லவர், என் தகப்பனானார், சாவை வென்றவர், எனக்கு வீட்டுக்காரர் ஆயிட்டார், மணவாளன் ஆயிட்டாரு, என் வீட்டுக்காரர் ஆயிட்டாரு.
Amen. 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 Amen.
அதனால எப்படி சொல்றோம், அந்த மெய்ப்பர்களை குறித்து தான் தியானிச்சுட்டு வந்தேன். அந்த மெய்ப்பர்கள், அந்த 2 வசனம் வாசித்து 16, 17, அந்த மெய்ப்பர்கள் தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியில் கிடத்தியிருந்த பிள்ளையும் கண்டார்கள். தீவிரமாய் தேவனை தேடினார்கள். ஆமென் சொல்லுங்க.
Amen. Amen.
இந்த கிறிஸ்துமஸ் சமயத்துல இன்னும் தீவிரமா தேடுங்க, தீவிரமா தேடுங்க.
Amen. Amen.
சொல்லுங்க, தீவிரமா தேடுவேன், அதிகாலை எழும்பிடுவேன், அவரை தேடுவேன், பைபிளை வாசிப்பேன், துதிப்பேன், ஜெபிப்பேன், இந்த சபைக்காய் ஜெபிப்பேன், ஊழியருக்காய் ஜெபிப்பேன்.
தீவிரமாய். ஆமென். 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 ஆமென்.
சொல்லுங்க, தீவிரமாய் தேடுவேன்.
தீவிரமாய் தேடுவேன், தீவிரமாய் கர்த்தரை தேடுவேன்.
ஜீசஸ், ஜீசஸ்.
அதிக ஜீசஸ்.
இதுவரை செய்த ஜெபத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குவீங்களா?
ஆமென்.
திருப்தி அடைஞ்சிடாதீங்க. அப்பா ஒரு மணி நேரம் முடிச்சிட்டேன் போ அப்படின்னு. ஒரு மணி நேரமே செய்யாதவங்க ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணுங்க.
ஆமென்.
ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறவங்க இன்னும் 1.5 மணி நேரம் கூட்டுங்க.
ஆமென்.
ஜெபமே இல்லாதவங்க ட்ரை பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகுது.
ஆமென். ஹalleluya.
விட்டுறாதீங்க, தேடுங்க. அப்பதான் ஜீசஸோட இருக்கலாம்.
ஹalleluya. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவ அனுபவிக்கணும்.
ஆமென்.
இயேசு இருக்கிறாரு, ஃபேன் இருக்கு, ஆனா சுத்தாத ஃபேன் எதுக்கு?
எஸ்.
ஃபேன் இருக்கு, ஆனா என்ன செய்யணும்?
சுத்தணும்.
சுத்திட்டே இருக்கணும்.
ஆமென்.
அது போல இயேசு இருக்கிறாரு, ஆனா அவர் செயல்படணும்னா உன் ஜெபம், நீ ஜெபம் பண்ணணும், வசனம் வாசிக்கணும், அவருக்கு ஒரு நேரம் கொடுக்கணும்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்.
ஜெபிப்பாரு, தேவன் உயர்த்துவாரு.
எத்தனை பேர் சொல்லுவீங்க ஒரு மணி நேரம்? சொல்லுங்க, ஒரு மணி நேரம் கொடுத்து
நேரம் பாரு,
உன்னை தேவன் உயர்த்துவார்.
உயர்த்துவாரு.
10ல் ஒரு பங்கு சபைக்கு கொண்டு வா. சொல்லுங்க, 10ல் ஒரு பங்கு சபைக்கு கொடுக்குறாங்களா?
ஒரு பங்கு
கொண்டு வா. என்ன செய்வாரு?
கடன் இல்லாமல் உயர்த்துவாரு.
ஆமென். 10ல் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடன் இல்லாமல்,
உயர்த்துவாரு.
கடன் இல்லாமல்.
உயர்த்துவார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஏசையா ஏசையா அப்பா ரீகா பாகதா லாரா கா பாகா ஷாதர லாரா கா பாகாதா ஷீகா பாகதாரா லரா கபாகதா ரே ரே கே பா கா ஷீகா பாகதலரா ஹ பாகதா ஓ ஹப்ரபா ஏ ஷே ஹ பா ஹ சேயா ஹ பா ஹல்பரா கபா ஷே பகதரா லரா கபா ஷாகா பகதரா லோரக பகதரா லேரக பகதா.
ஏசையா, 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 ஏசையா.
ஆமென். Thank you அப்பா. நான் முடிக்கிறேன். அடுத்து தீவிரமாய் தேடினவங்க, அடுத்து 17ஆம் வசனம், அந்த பிள்ளையை குறித்து சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள்.
ஆமென்.
இதோட முடிக்கிறேன். அவங்க பிள்ளையை கண்டு ஊரெல்லாம் என்ன செய்ய பிரசித்தம் பண்ணினார்கள்.
ஆமென்.
ஊரெல்லாம் சொல்லிடுவேன், உலகமெங்கும்
சொல்லிடுவே, பறைசாற்றுவே,
என் சென்னை எங்கும்.
பறைசாற்றுவே.
இன்றைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. நான் இருக்கிற ரூம்ல அந்த ஸ்ட்ரீட்ல ஒரு ஊழியர், எனக்கு சந்தோஷமா இருக்கு, பிரசங்கம் பண்றாரு.
ஆமென். ஆமென்.
எனக்கு ஒரு வெளியே வந்தா என்னை பிடிச்சிருவாங்கன்னு பேசாம ரூமுக்குள்ள இருந்தேன். ஆனா ஒரே ஜாய் எனக்கு, அப்பா இந்த தேசத்துல தெருவில் வந்து பிரசங்கம் பண்ற ஆளை எழுப்பியிருக்கீங்க.
ஆமென்.
அவர் சொல்றாரு, 72 வயது ஆச்சு, ஆனா இயேசுதான் சொல்றாரு. நான் குடிகாரனா இருந்தேன், இயேசு ரட்சித்தார்.
ஆமென்.
மக்களே, இயேசு தேடுங்கன்னு போது எனக்கு ஒரே சந்தோஷம்.
ஆமென்.
இதைத்தானே நாங்க விடாம ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
அறிவிக்கிறவர்கள் வேணுமே. பிரசித்தம் பண்றவங்க இல்லைன்னா எப்படி இயேசு ரட்சிப்பு உண்டாகும்?
ஆமென்.
ஆகவே அவர்கள் பிரசித்தம் பண்ணினார்கள். சொல்லுங்க, சபையே இயேசுவே பிரசித்தம் பண்றவங்க கை வைத்து காட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஊரெல்லாம் சொல்லி உலகமெங்கும் Glory!
சொல்லிடுவே, உலகமெங்கோ பறைசாற்றுவே, ஊரெல்லாம் சொல்லிடுவே, உலகமெங்கோ பறைசாற்றுவே, ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்திடுவார்.
வா வா சொல்லுங்க. ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார். ஆமென்.
ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்திடுவார்.
ஜீவிக்கிறார் என் இயேசு சீக்கிரமா. இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் ராஜா. ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தவரே.
Thank you அப்பா, thank you அப்பா, நன்றி அப்பா. ஒரு நிமிடம் மௌனமா கண்களை மூடி, இயேசு உங்களுக்கு இவர் இருந்தா போதும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமென்.
ஜீசஸ் தனித்தனியாக ஆசீர்வதிங்கப்பா என் பிள்ளைங்களை.
ஆமென்.
ஒரு மனுஷனை தேடி வரல இவங்க, உம்மை தேடுகிறார்கள், உம்மை தேடுகிறார்கள் அப்பா. துக்கம் எல்லாம் சந்தோஷமா மாற்றுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா, பொருளாதார தேவையை சந்திங்கப்பா, கடன் இல்லாமல் மாற்றுங்கப்பா, வியாதி இல்லாம வாழ வைங்கப்பா. ஏசப்பா, ஏசப்பா, உங்க தேவையை சொல்லி கையை உயர்த்துங்க பார்க்கலாம். உங்க தேவையை சொல்லுங்க அப்பா. அப்பா, எத்தனையோ தேவைகள் அப்பா, எத்தனையோ தேவைகள் என் பிள்ளைகளுக்கு. தேவைகளை சந்திக்கிறவரே, தேவைகளை சந்திக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா. இப்ப இருப்பதை விட ஆயிரமாய் பெருகச் செய்ய வல்லவர் அப்பா.
ஆமென்.
பெருகச் செய்கிறவர் என் பிள்ளைங்க வாழ்க்கையில பணம் பெருகட்டும், சுகம் பெருகட்டும், கிருபை பெருகட்டும், ஒரு பெருக்கம், ஒரு ரெகோபோத் உண்டாகட்டும்.
ஆமென். ஆமென்.
ஏசேக்கு சித்தனா ஓய்ந்து போகட்டும்.
ஆமென்.
இந்த சபைக்கு ஒரு ரெகோபோத்தை கொடுங்க, ஒரு ரெகோபோத்தை கொடுக்கிறாரு.
ஆமென்.
ஏசேக்கு சித்தனா இதோடு நிற்குது, ஒரு ரெகோபோத் உண்டாவதாக.
ஆமென்.
ஜீசஸ் நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சுவிசேஷ பாரம் ஒன்றே. இப்படி கை வைங்க தலையில. என் சுமையாக மாற வேண்டும் சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உந்தன் நாமம் சொல்ல வேண்டும். என் தேச எல்லை எங்கோ உந்தன் நாமம் சொல்ல. இப்ப கை உயர்த்தி ஆராதனை ஆரா ராஜா ஆராதனை ஆரா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆராதனை அன்பரே ராஜனுக்கே ரபலரகபா. ஆமென்.